நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்பது நல்லது அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். அந்த வகையில் நம் வீட்டு வாசலில் இருக்கவே கூடாத செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அப்படி இருப்பதனால நம் வாழ்வில் என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் செடியோ அல்லது மரமோ வளர்க்கலாம் அப்படின்னு திட்டமிடும் நிறைய பேருக்கு வரும் முதல் சந்தேகம் என்னன்னு பார்த்தோன்னா, என்ன செடி வளர்க்கது, என்ன மரம் வளர்ப்பது, அதிலும் குறிப்பாக வீட்டு வாசலுக்கு முன்பாக என்னென்ன செடிகள் வளர்க்கலாம் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து ஜோதிடத்தின்படி பார்த்தோன்னா எந்த திசையில் என்ன பொருள்களை வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதே போல் வீட்டு வாசலுக்கு முன்பாக வைக்கக்கூடிய செடி, வைக்கக்கூடாத செடி அப்படிங்கிறதுக்கும் நிறைய வாஸ்து சாஸ்திரம் இருக்குது. அதனால தான் நிலம் வீடு சம்பந்தமாக முடிவு எடுப்பதற்கு முன்பாகவும் அங்கே செடி வைப்பதற்கு முன்பாகவும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து புரிந்து கொண்டு அதன்படி நம்ம வைத்தோன்னா வாழ்வு சந்தோஷமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வீட்டில் எந்த செடி வளர்க்கலாம், எந்த செடியை வளர்க்கவே கூடாது, அதுவும் வாசல் படியில் வீட்டு வாசலுக்கு முன்பாக இந்த செடிகள் வளர்க்கவே கூடாது அப்படிங்கிறதும், அந்த செடிகள் வளர்ப்பதனால பணம் சேராது அப்படின்னும் கஷ்டம் வரும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வீட்டு வாசலுக்கு நேராக செடிகள் இருக்கலாமா இருக்கக்கூடாதா, எந்த திசையில் செடிகளை வைக்க வேண்டும், இப்படி வைத்தா பண வரவு ஓரளவு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு என்னென்ன செடிகளுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு தான் பணம் சம்பாதித்தாலும் தங்குறதே கிடையாது. பணம் சம்பாதித்தாலும் அதைவிட செலவு அதிகமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் நமக்கு அதிகமாக தேவை அப்படின்னும், பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னும் தொடர்ந்து கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக பணம் சார்ந்த நிதி சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு இருக்குது. குறிப்பாகவே பார்த்தோன்னா பணம் சம்பந்தமான தீர்வுக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மகாலட்சுமி கடாட்சமும் மகாலட்சுமியின் அருட்பார்வையும் நமக்கு நிரம்பி இருக்கணும் அப்படின்னா பொதுவாகவே மகாலட்சுமிக்கு பிடித்தமானது அப்படின்னா வாசனையில் தான் இருக்குது. மகாலட்சுமிக்கு நறுமணமிக்க பொருட்கள் தான் ரொம்பவே பிடிக்கும். அந்த வகையில் பார்த்தோன்னா முகப்பு பகுதி அப்படிங்கிறது மூலிகையால் நிரப்பவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நறுமணமிக்க செடி கொடிகளை வீட்டிற்கு முன்பாக வளர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா வீட்டு வாசலில் வைக்கக்கூடாத செடி அப்படின்னு பார்த்தோன்னா குறிப்பாக கற்றாழை செடி வீட்டிற்கு முன்பாக வைக்கவே கூடாது. அதே போல் மணி பிளான்ட் வீட்டிற்கு முன்பாக வைக்கவே கூடாது. அரளி செடி வீட்டிற்கு முன்பாக வைக்கவே கூடாது. அதே போல் கொடி தொடர்புடைய செடி எதுவாக இருந்தாலும் அதை வீட்டு வாசலுக்கு முன்பாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ரோஜா செடி, அதிலும் பன்னீர் ரோஜா நறுமணமாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் வீட்டு வாசலுக்கு முன்பாக வைக்கக்கூடாது அப்படின்னும், ஏன்னு பார்த்தோன்னா முள் உடைய செடியும் வீட்டு வாசலுக்கு முன்பாக வைக்கவே கூடாது. குறிப்பாக கொடி தொடர்புடைய செடி, முள் உடைய செடி எதுவாக இருந்தாலும் வீட்டு வாசலுக்கு முன்பாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி செடிகளை தாராளமாக வீட்டிற்கு பின்பக்கம் வைக்கலாம் அப்படின்னும், வெற்றிலை செடியை குறிப்பாக வாசலில் இருக்கவே கூடாது அப்படின்னும், வெற்றிலை பின்பகுதியில் தான் வைக்கணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் துளசி செடி அந்த காலத்தில் பார்த்தோன்னா முற்றத்தில் வச்சுருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பின்பக்கம் வச்சுருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக துளசி செடியை நிலை வாசல் நேர் எதிராக வைக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பூக்கணும், பூக்கும் தாவரம் வாசனையாக இருக்கணும். இந்த மாதிரி செடிகளை வீட்டிற்கு வாசலுக்கு முன்பாக வைப்பது மிக மிக சிறந்தது அப்படின்னும், பூக்காத தாவரம் வைக்கவே கூடாது அப்படின்னும், பூக்காத தாவரம் அதுவும் அந்த தாவரத்தை வீட்டிற்கு பின்புறமாக வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிவாக பார்த்தோன்னா முகப்பு பகுதி அப்படிங்கிறது மூலிகை செடியால் நிரப்பவே கூடாது. வாசனை நறுமணமிக்க மலர்கள் செடிகளை வீட்டு வாசலுக்கு முன்பாக வைப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா அல்லது பணத்தை காந்தம் போல பெருக்க வேண்டும் அப்படின்னாலும் நம்ம விரும்பினா ஒரு குறிப்பிட்ட செடியை வளர்த்தாலே போதும். அதுவும் நறுமணமிக்க மகாலட்சுமிக்கு விருத்தமான விருப்பமான அந்த நறுமணமிக்க மலர்களை கொண்ட செடி வகைகளை வீட்டிற்கு முன்பாக வளர்த்து மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு பணத்தை பெருக்கிக் கொண்டு பணத்தை காந்தம் போல ஈர்க்கும் தன்மையை கொண்ட அந்த செடி வகைகளை வளர்த்து கஷ்டமில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.